2017 காலகட்டத்தில் பல கோரிக்கைகளை முன் வச்சு தமிழக விவசாயிகள் போராட்டத்தை வந்து முன்னெடுத்தாங்க. அந்த போராட்ட வடிவங்களில் ஒரு போராட்டம் என்னென்னா எலிக்கறி சாப்பிடக்கூடிய போராட்டம். எலியை வந்து வாயில வச்சு அந்த போராட்டத்தை வந்து நடத்தினாங்க. அதாவது பெரிய அளவுக்கு நஷ்டத்தை சந்திச்சுக்கிட்டு இருக்கோம், எங்களுக்கு போக்கிடமே இல்லை, எங்களால் வாழவே முடியல, எலிக்கறி சாப்பிடக்கூடிய நிலைமைக்கு நாங்கள் வந்துட்டோம் அப்படிங்கிறத அடையாளப்படுத்தக்கூடிய விதமாக அந்த போராட்டம்ங்கிறது முன்னெடுக்கப்பட்டுச்சு. பெரிய பேசு பொருளாச்சு. எலிக்கறியை சாப்பிட்ற அளவுக்கு தமிழக விவசாயிகள் வந்து தள்ளப்பட்டுட்டாங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் பேசப்பட்டுச்சு. ஸோ ஒரு பெரிய இயலாமை வரும்போது பஞ்சம் மாதிரியான காலகட்டத்தில் தான் மனுஷன் எலிக்கறியை சாப்பிட்டுட்டு இருந்தான். அவனுக்கு வேற உணவே கிடைக்கல, வேற வழியே இல்லை அப்படின்னா தான் எலிக்கறியை வந்து அவன் சாப்பிட வேண்டிய நிலைமைங்கிறது உருவாயிருக்கு அப்படிங்கிறது இந்த போராட்டம் காட்டுது. இந்த போராட்டம் நல்லா பொதுவாகவே அப்படிப்பட்ட புரிதல் தான் நம்ம எல்லாருக்குமே இருக்கு. ஏன்னா எலி அப்படிங்கிறது ரொம்ப அருவருப்பான ஒரு விஷயமா நம்ம பார்க்கக்கூடிய ஒன்று. அதை ஒருத்தன் சாப்பிட்றான் அப்படின்னா அது கண்டிப்பாக அவனுடைய இயலாமையாக தானே இருக்கும் அப்படின்னு நம்ம யோசிப்போம். ஆனால் எலிக்கறிக்கு பின்னாடி ஒரு பெரிய வரலாறுங்கிறது இருக்குது. உலகின் பல சமூகங்கள் எலிக்கறியை ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய சமூகங்களாக இருந்திருக்காங்க. ஏன் தமிழகத்தில் நம்மளுடைய முன்னோர்கள் எலிக்கறியை ரொம்ப விரும்பி சாப்பிட்டவர்களாக இருந்திருக்காங்க. அந்த எலிக்கறியுடைய இன்ட்ரெஸ்டிங்கான ஹிஸ்டரியை தான் இனி நம்ம பார்க்க போகிறோம். Welcome to Big Bang Bogan. நான் உங்கள் போகன். இன்னைக்கு உணவு அரசியல் சீரீஸில் எலிக்கறியுடைய அட்டகாசமான வரலாறை பார்த்துடலாம் வாங்க. எலிக்கறியுடைய வரலாறு என்ன அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த சொல்றோம். எலி வந்து எப்படி எக்கச்சக்கமாக இருக்கோ அதே மாதிரி நம்முடைய பார்வையாளர்கள் நிறைய பேர் இருக்கீங்க, ஆனால் சப்ஸ்கிரைபர்ஸ் குறைவாக இருக்கீங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க. தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் அமுக்குங்க. ஃபேஸ்புக்கில் புதுசாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறந்துடாமல் ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் அப்படிலாம் பண்ணிங்கன்னா தான் நான் போடக்கூடிய எஃபர்ட்டுக்கு நீங்கள் எனக்கு கொடுத்த அப்ரிசியேஷனை நான் ஃபீல் பண்ணுவேன். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அர்பன் லைஃப்பில் இருக்கிற நம்ம எல்லாருக்குமே ரொம்ப அருவருப்பு தரக்கூடிய ஒரு விலங்குன்னா அது எலி தான். வீட்டில் எலி ஓடுறதை பார்த்தாலே நம்மளால் பொறுத்துக்க முடியாது. ஏகப்பட்ட ஒயரு புக்ஸ் எல்லாம் வச்சுருக்கோம்னு வச்சுக்கோங்க. அப்போ எலி கண்டிப்பாக வீட்டுக்குள்ளே வர்றதுக்கான வாய்ப்புங்கிறது வரும்.
என்ன என்ன ஐட்டங்களோ.
அந்த மாதிரி சமயத்தில் எலியை பார்த்துட்டோம்னா அவ்வளோ பதட்டம் வரும். என்னடா இது வீட்டுக்குள்ளே வந்துருச்சு அப்படின்னு நம்ம அவ்வளோ அருவருப்புப்படுவோம். அப்படிப்பட்ட எலிகளை எப்படா சாப்பிட்றாங்க, எந்த மாதிரிடா சாப்பிட்றாங்க, பார்க்குறதுக்கே அருவருப்பாக இருக்கே அப்படின்னு நம்ம ஃபீல் ஆகலாம். ஆனால் எலி அப்படிங்கிறது பலருக்கு அது முக்கியமான ஒரு உணவாக இருந்திருக்கு, இப்போவுமே இருக்குது. பொதுவாக எலி அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட சமூகம் சாப்பிடக்கூடிய உணவு தான் அது அப்படின்னு நினைக்கிறது வழக்கமாக இருக்கும். ஜேபிஎம் படத்தில் கூட காமிச்சிருப்பாங்க. இருளர்கள் மாதிரியான பழங்குடியின மக்கள் தான் எலிகள் சாப்பிட்றத வழக்கமாக கொண்டவங்க அவங்களுடைய மெயின் உணவாக அது இருந்திருக்கு, இருக்குது, அவங்க மட்டும்தான் அதை சாப்பிட்றாங்கன்னு ஒரு புரிதல் இருக்குது. ஆனால் ஆக்சுவலாக எலி சாப்பிட்றது அப்படிங்கிறது ரொம்ப பரவலாக பழக்கத்தில் இருக்கக்கூடிய ஒன்று. சிட்டி லைஃபுக்கு நம்ம மாறினதுக்கப்புறமா, அதிகமாக அர்பன் லைஃப் ஸ்டைலுக்கு நம்ம மாறினதுக்கப்புறமா இங்கே இருக்கக்கூடிய எலிகளெல்லாம் பார்த்து நம்ம கொஞ்சம் அவர்ஷனை உருவாக்கிக்கிட்டோம். இப்படி ஒரு எலியா ச்சே அப்படின்னு. ஆனால் நம்ம அதிகமாக கிராமத்தை சார்ந்த வாழ்க்கையில் வாழ்ந்துக்கிட்டு இருந்தப்போ எலி நமக்கு அத்தியாவசிய உணவுகளில் ஒன்றா இருந்திருக்கு. இன்றைக்கும் பல கிராமங்களில் வந்து எலியை வந்து வேட்டையாடி சாப்பிட்றதுங்கிறது வழக்கமான ஒன்று தான். இப்படி எலிகள் சாப்பிட்றதுங்கிறது இன்னைக்கு நேற்றுக்கான பழக்கம் கிடையாது. அது சங்க காலத்துல இருந்தே இருக்கக்கூடிய பழக்கம். அதை பற்றின குறிப்புங்கிறது நமக்கு இருக்குது. அது போக போக நம்ம பார்க்கலாம். ஆனால் எலிகள் அப்படிங்கிறது பஞ்ச காலத்தில் சாப்பிடக்கூடிய ஒரு உணவு, அதாவது கையறு நிலையில் சாப்பிடக்கூடிய ஒரு உணவாக எப்போ அதிகமாக பார்க்கப்பட ஆரம்பிச்சிருக்கோம்னா பஞ்ச காலத்தில் தான். குறிப்பாக 19ஆம் நூற்றாண்டுடைய மத்தியில் இந்தியா முழுக்க பெரிய அளவுக்கான பஞ்சம் அப்படிங்கிறது உருவாச்சு. பெங்காலில் பஞ்சம் உருவாச்சு, மெட்ராஸ் மாகாணத்தில் பெரிய அளவுக்கான பஞ்சம் அப்படிங்கிறது உருவாச்சு. பிரிட்டிஷ் ஆட்சி காலகட்டத்தில் அவங்க அடித்த கொள்ளையினால தான் இந்த பஞ்சம் அப்படிங்கிறதே ரொம்ப கோர தாண்டவம் போட்டுச்சு. அந்த சமயத்தில் ஒரு பருக்கை அரிசி கிடைக்கிறதுக்கே அல்லாடுனாங்க. அப்போ கையில் கிடைச்சதெல்லாம் எடுத்து சாப்பிட்டாங்க. அப்படிதான் எலிகளையும் கண்மூடித்தனமாக எடுத்து எடுத்து சாப்பிட்டாங்க. பஞ்ச காலகட்டத்தில் எலிகள் சாப்பிடாதவங்க கூட எலிகள் சாப்பிட ஆரம்பித்தாங்க. அதுதான் எலிகளையும் பஞ்சத்தையும் பிரிக்க முடியாத ஒன்றா மாத்துச்சு. இந்த பஞ்சம் எவ்வளோ கோரமாக இருந்துச்சு அப்படிங்கிறத பற்றி தாது வருட பஞ்சம் அப்படிங்கிற ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ, எல்லாரும் பார்க்க வேண்டிய ஒரு வரலாறு அது. கண்டிப்பாக போய் பாருங்கள். ஸோ அப்படி பஞ்சத்தில் அதிகமாக சாப்பிட்டதுனால பஞ்சத்தோட ஒரு அசோசியேஷன் அப்படிங்கிறது எலிக்கு வந்துருச்சு, ரைட்டு. ஆனால் பஞ்சத்தை தவிர்த்து எலிகளை நம்ம ஒரு சிக்கன் மட்டன் மாதிரி சாப்பிடக்கூடிய வழக்கம் அப்படிங்கிறது எப்போ உருவாச்சு, எப்படி உருவாச்சு அப்படிங்கிற தேடலுக்குள்ளே நம்ம பயணிக்க ஆரம்பிப்போம். எலி அப்படிங்கிறது மனிதனோட தன்னுடைய வாழ்க்கை சூழலை அமைச்சுக்கிட்ட ஒரு விலங்கு. எப்படி மாடு, ஆடு, நாய்லாம் மனிதனை அண்டி பிழைக்க ஆரம்பிச்சதோ அதே மாதிரி மனிதனை அண்டி பிழைக்க ஆரம்பித்த ஒரு விலங்கு எலி. அதாவது மனுஷன் எதெல்லாம் தன்னுடைய தேவைக்காக உருவாக்குனானோ அதை சாப்பிட்டு வாழக்கூடிய ஒரு உயிரினமா எலி வந்து உருவாயிடுச்சு. தானியம் பயிரிட ஆரம்பிச்சான். விவசாயம் வந்து அவனுடைய முதல் பெரிய பரிணாம வளர்ச்சி. அந்த விவசாயத்துல உருவாகக்கூடிய தானியங்களை சாப்பிட்டு நம்ம வாழலாம், நம்ம பெருசாக வேட்டையாட வேண்டிய அவசியமே இல்லை. இவன் வந்து வளர்த்தெடுப்பான், அது வளர்ந்து கொலை தள்ளுற டைம்ல நம்ம போய் போனோம்னா செமையாக சாப்பிட்டு முடிக்க முடியும் அப்படின்னு சொல்லி அந்த வரப்பு, வயல் வரப்புகளை சுற்றி எலிகள் வந்து வாழ ஆரம்பிச்சது. மனிதனுடைய கழிவுகள் இருக்கும் இல்லையா, அவன் சாப்பிட்டு மிச்சம் மீதி போட்டது, அவனுடைய மீதி கழிவுகள், அதை சாப்பிட்டு வாழக்கூடிய எலி இனங்கள் உருவாக ஆரம்பிச்சது. இன்னைக்கு அதே எலிதான் நாம இப்போ பயன்படுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய ஒயரெல்லாம் கடிச்சு, பிளாஸ்டிக்கெல்லாம் கூட கடிச்சு சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்கு. இப்படி மனிதனை அண்டி பிழைத்து வாழக்கூடிய எலிகள் ரொம்ப சுவாரஸ்யமான ஃபேக்ட்ஸ் வந்து அதுக்குள்ள ஒளிஞ்சிருக்கு. ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்லாமே, எலி கண்ணாபின்னான்னு இனப்பெருக்கம் ஆகக்கூடிய ஒன்று. ஒரு ஜோடி எலி ஒரு வருஷத்துல கிட்டத்தட்ட 12ல இருந்து 250 எலியாவே மாறிடும். சரியான கால சூழல் வந்துச்சு அப்படின்னா அந்த ஒரு ஜோடி எலிங்கிறது 15,000 எலிகளாக ஒரே வருடத்தில் மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த அளவுக்கு இனப்பெருக்கம் செய்யக்கூடிய ஒரு உயிரினம் தான் எலி. சர்வைவலுக்கு எது எதெல்லாம் தேவையோ அதெல்லாமே செய்யக்கூடிய ஒரு உயிரினம். இந்த உயிரினத்தை பற்றின இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ்லாம் இருக்குது. அதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஒன்றிய உயிரினத்தில் எலிகள் பற்றின ஒரு எபிசோடை போட்டிருந்தோம், கண்டிப்பாக போய் பாருங்கள். வித்தியாச வித்தியாசமான எலிகள்லாம் என்னென்ன இருக்குது, எப்படி வகை வகையான சைஸில் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் அதில் போட்டிருக்கோம். உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும், அங்கே போய் பாருங்கள். இப்படி மனிதனை அண்டி பிழைக்க ஆரம்பித்த இந்த விலங்கை மனுஷன் ரொம்ப காலத்துக்கு முன்னாடியிலேருந்து சாப்பிடக்கூடிய வழக்கத்தில் இருந்திருக்கான். குறிப்பாக அவன் வேட்டை சமூகமாக இருந்தப்பவே எலி சாப்பிடக்கூடிய வழக்கம் அப்படிங்கிறது இருந்திருக்கு. அவன் விவசாயம் செய்ய ஆரம்பித்து ஒரு சிவிலைஸ்டு சொசைட்டியாக மாற ஆரம்பித்தப்போ அதை டிஸ்டர்ப் பண்ணக்கூடிய எலியை விரட்டி அடிக்கிறத விட அதை வேட்டையாடி சாப்பிட்டு அதை கட்டுப்பாட்டுக்குள்ளே வைக்கக்கூடிய வழக்கமும் மனிதர்கள்கிட்ட இருந்திருக்கு. எலிகள் ரொம்ப காலத்துக்கு முன்னாடியிலேருந்து நமக்கு சாப்பிட்டதற்கான குறிப்புகள் அப்படிங்கிறது நமக்கு ஹிஸ்டாரிக்கல் ரெக்கார்ட்ஸை பதிவு செய்ய ஆரம்பித்த காலகட்டத்திலேருந்து நமக்கு தொடங்குது. ஏன் அதுக்கு முன்னாடி இருந்த காலகட்டத்தில் நமக்கான ரெக்கார்ட்ஸ் கிடைக்கல அப்படின்னா, எலிங்கிறது ரொம்ப ரொம்ப சாஃப்டான ஒரு அனிமல். அதோடைய உணவு நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா எலும்பு முதல் கொண்டு நாம் அதை கடித்து சாப்பிட முடியும். ஏன்னா சாஃப்டஸ்ட் போன் அது, கறக்க முருகுன்னு முருங்கைக்காயை கடிச்சு மெல்ற மாதிரி மின்னிடலாம். அதனால் மனிதர்களுடைய கழிவுகளில் அது வெளியேறி கடந்து போயிருக்கும். அந்த எலிக்கறியுடைய எச்சங்கள் நமக்கு கிடைக்காது. அதனால தான் தொல்பொருள் அகழ்வாய்வுகளில் கூட நம்ம எலிக்கறி சாப்பிட்டதற்கான அடையாள குறிப்புகள் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்காது. ஆனால் லிட்ரேச்சர் ரெக்கார்ட்ஸ் இருக்கும் இல்லையா, அந்த லிட்ரேச்சர் ரெக்கார்ட்ஸ்ல இருந்து நாம் எலியை எங்கேருந்துலாம் சாப்பிட்ருக்காங்க அப்படிங்கிற ஒரு வரலாற்று கட்டமைப்பை வந்து நம்மளால் பிடிக்க முடியும். அப்படி சீனாவுடைய டாங் டைனாஸ்டி அப்படிங்கிறது கிபி 618லேருந்து 907 காலகட்டத்தில் நடந்த ஒரு ஆட்சி காலகட்டம். அந்த டாங் டைனாஸ்டியில் எலி சாப்பிட்டதற்கான குறிப்புகள் நமக்கு கிடைக்கிது. எலியை அவங்க வீட்டிலேயே இருக்கக்கூடிய மான் அப்படின்னு வர்ணிச்சிருக்காங்க. மான்கறியோட எலிக்கறியை ஒப்பிட்டிருக்காங்க. சீனாவில் இந்த டைனாஸ்டின்னு இல்லை, அதுக்கு முந்தின டைனாஸ்டிலேயே எலிகளை சாப்பிட்டதற்கான குறிப்புகள் அப்படிங்கிற மாதிரி நமக்கு தெரியுது. ஜோ டைனாஸ்டி அப்படிங்கிறது கிமு 1046லேருந்து 256 காலகட்டத்தில் ஆட்சி நடத்தியிருக்கலாம் சைனாவில் அப்படின்னு நம்பப்படக்கூடிய ஒரு டைனாஸ்டி. அந்த டைனாஸ்டியில் எலிகள் சாப்பிட்டதற்கான குறிப்புகள் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கிது. இதே மாதிரி தான் எகிப்தியர்களும் எலிகளை சாப்பிட்ருக்காங்க, ஆனால் அது ரொம்ப ரேரஸ்ட் ரேராக சாப்பிட்ருக்காங்க அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்க முடியும். அடுத்து பார்த்தீங்கன்னா ரோமானியர்கள் எலிகளை சாப்பிட்ருக்காங்க. அதுலேயும் ரொம்ப செல்வ செழிப்புள்ளவர்களாக இருந்திருப்பாங்கல்ல, அந்த மாதிரியான எலைட் ரோமானியர்கள் வந்து எலிக்கறியை அவங்களுடைய அந்தஸ்தை அடையாளப்படுத்தக்கூடிய விதமாக எலிக்கறி அப்படிங்கிறத சாப்பிட்ருக்காங்க. இதே மாதிரியான ஒரு லிட்ரேச்சர் குறிப்பு அப்படிங்கிறது நமக்கு தமிழ்லையுமே கிடைக்கிது. சங்க பாடல் வந்து இதை பற்றின குறிப்பு ஒன்று தருது. நற்றிணையில் வரக்கூடிய பாடல் இது. இந்த பாடலில் தலைவனுக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய தலைவி வந்து மரத்து மேலே இருக்கக்கூடிய ஒரு ஆந்தையை பார்த்து பாடுற மாதிரி அந்த பாட்டு.
அந்த பாட்டில் என்ன சொல்கிறா அப்படின்னா, ஆந்தையே என் தலைவன் வந்துடுவான், நானும் அவனும் சந்தோஷமாக இருக்கும்போது நீ கத்தி ஊரை கூட்டுறாத, அப்படி நீ ஊரை கூட்டாமல் இருந்த அப்படின்னா உனக்கு ஆட்டுக்கறியையும் நெய்யில் சுட்ட எலிக்கறியையும் சேர்த்து சமைச்ச சாப்பாடை உனக்கு நான் வந்து விருந்தா தரேன் அப்படின்னு ஆந்தைக்கு ஐஸ் வைக்கிற மாதிரி அந்த பாட்டுங்கிறது வரும். இதில் ஆட்டுக்கறிக்கு இணையாக எலிக்கறியை தலைவி சொல்கிறத நம்மளால் பார்க்க முடியும். அந்த அளவுக்கு எலிக்கறி அப்படிங்கிறது தமிழர்கள் விரும்பி உண்ட உணவுகளில் ஒன்றா இருந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்படி லிட்ரேச்சர் தரவுகளை தாண்டி வேற எந்த மாதிரியான தரவுகளில் நமக்கு எலிக்கறி சாப்பிட்டதற்கான அடையாளம் கிடைக்கும்? அது நாம் பழங்குடியின மக்களுடைய பழக்க வழக்கத்திலிருந்து புரிஞ்சுக்க முடியும். ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் பல நூறு ஆண்டுகளாக தொடர்ந்து அவங்களுடைய பழக்க வழக்கங்களை பாதுகாத்துட்டு வர்றவங்க பழங்குடியினர்கள் மட்டும்தான். அவங்களுடைய உணவு பழக்க வழக்கங்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முயற்சி பண்ணும்போது அந்த உணவு பழக்க வழக்கம் எவ்வளவு ஆண்டுகளாக இருந்திருக்கும் அப்படிங்கிறத நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். அப்படிதான் பாலினேஷியாவில் நியூசிலாந்தில் எலி சாப்பிட்டு இருந்தாங்க பல பழங்குடியின மக்கள் அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியும். 200 ஆண்டுகளுக்கு முன்னாடி கியோரே அப்படிங்கிற ஒரு எலி வகையை வந்து நியூசிலாந்தில் இருந்த பழங்குடியின மக்கள் ரொம்ப விரும்பி சாப்பிட்ருக்காங்க. இந்த கியோரேவை ரேட்டஸ் எக்ஸலன்ஸ் அப்படிங்கிற சயின்டிஃபிக்கல் நேமில் சொல்லுவாங்க. இது வந்து எலி தான், வீட்டில் இருக்கக்கூடிய எலி. இந்த எலி உணவு எந்த அளவுக்கு ஃபேமஸாக இருந்திருக்குன்னா, யாராவது விருந்தினர்கள் வந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த எலி உணவை தான் ஸ்பெஷலாகவே செஞ்சு தருவாங்களாம். இந்த எலியை பண்டமாற்று முறையாகவும் பயன்படுத்தியிருக்காங்க. அந்த அளவுக்கு ப்ரெஷியஸான ஒரு மீட்டாக வந்து இந்த மீட்டுங்கிறது இருந்திருக்கு. அதே மாதிரி அமெரிக்க கண்டத்தில் குறிப்பாக மெக்சிகோ மாதிரியான இடங்கள்ல இருந்த பழங்குடியின மக்களும் எலியை வந்து சாப்பிடக்கூடிய வழக்கத்தில் இருந்திருக்காங்க. ஆப்பிரிக்காவிலையும் எலி சாப்பிடக்கூடிய வழக்கம் அப்படிங்கிறது இருந்திருக்கு. அதுவும் நைஜீரியாவில் இன்னைக்கும் இந்த எலிக்கறி சாப்பிட்றதுங்கிறது ரொம்ப ஃபேமஸான ஒன்று. அங்கே சிக்கன் மட்டன் மாதிரி எலியை வந்து ரொம்ப விரும்பி சாப்பிட்றாங்க, அதிகமான பேர் சாப்பிட்றாங்க. அதனால எலியை வந்து கறிக்காக வளர்க்குறது அங்கே ஒரு பண்ணை தொழிலாகவே இருக்குது. ஒரு கிலோ எலிக்கறி அப்படிங்கிறது இந்திய ரூபாயில 400 ரூபாயிலிருந்து 800 ரூபா வரைக்கும் விலைக்கு அங்கே போகுது. அந்த அளவுக்கு நைஜீரியாவில் எலிக்கறி ரொம்ப ஃபேமஸ். அதே மாதிரி சவுத் ஈஸ்ட் நாடுகள் இருக்கு இல்லையா, கம்போடியா, Vietnam, தாய்லாந்து மாதிரியான நாடுகளில் எலிக்கறி ரொம்ப ஃபேமஸ். Vietnam இல் பார்த்தீங்க அப்படின்னா எலிக்கறிக்குன்னு தனி மார்க்கெட்டே இருக்குது. அங்கே சுட்டு வச்சு எலியை விற்கிறாங்க, இல்லை வந்து கறியை வந்து நீக்காமல் அப்படியே விற்கிற வழக்கமும் அங்கே இருக்குது. ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு விதமான ரேட் அப்படிங்கிறது இருக்குது. அதே மாதிரி சொல்லவே வேணாம், எந்த விதமான கறி இருந்தாலும், அதாவது ஏலியன்ஸே வந்தாலும் சாப்பிடக்கூடிய நாடு இது China. அங்கே எலிக்கறி இல்லாமையா இருக்கும்? அங்கேயே எலிக்கறி ரொம்ப ஃபேமஸ், அதுக்குன்னு தனி மார்க்கெட் அப்படிங்கிறது இருக்குது. நம்ம ஏற்கனவே பார்த்தோம், டாங் டைனாஸ்டியிலேருந்து எலிக்கறியை சாப்பிடக்கூடிய வழக்கத்தில் அவங்க இருக்காங்க அப்படின்னு. இதே மாதிரி தான் இந்தியாவிலையும் எலிக்கறி சாப்பிட்றதுங்கிறது வழக்கத்தில் இருக்கக்கூடிய ஒன்று. இந்தியா முழுக்க பரவலாக எலிக்கறி சாப்பிட்றத வழக்கமாக வச்சுருக்காங்க. ஆனால் அது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கிறது எங்கே அப்படின்னா நம்மளுடைய பார்டரில். அசாமில் எலிக்கறி ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒன்று. அசாமில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷம் மார்ச் மாதம் 7ஆம் தேதி ஒரு பெரிய திருவிழா அப்படிங்கிறது நடக்கும். அது என்ன திருவிழா தெரியுமா?
எலிக்கறி திருவிழா. உன்யிங் அரண் அப்படிங்கிற அந்த திருவிழாவில் அதிகமாக எலிக்கறியை வந்து ப்ரொமோட் பண்ணுவாங்க. எலிக்கறி சாப்பிட்றத விழாவாக எடுத்து கொண்டாடுவாங்க. இங்கே இருக்கக்கூடிய பழங்குடியின மக்கள் வந்து எலிக்கறியை ரொம்ப ரொம்ப ப்ரெஷியஸான ஒரு உணவாக பார்க்குறாங்க. அவங்க வீடுகளுக்கு விருந்தாளிங்க யாராவது வந்தாங்கன்னா அவங்களுக்கு ஸ்பெஷலாக செஞ்சு தரக்கூடியது எலிக்கறி உணவு தான். இந்த ஃபெஸ்டிவலில் அங்கே இருக்கக்கூடிய பழங்குடியின மக்கள் ஒரு டிஷ்ஷை வந்து ரொம்ப விரும்பி சாப்பிட்றாங்க. அந்த டிஷ்ஷுடைய பெயர் பூல் புலாக் ஓயிங். இந்த டிஷ் எதில் வந்து செய்வாங்க அப்படின்னா, எலி இருக்குல்ல, அதோடைய வயிறு, குடல், லிவரு, டெஸ்டிஸு, அதே மாதிரி வயிற்றுக்குள்ளே இருக்கக்கூடிய கரு, இது எல்லாத்தையுமே யூஸ் பண்ணி இந்த டிஷ்ஷை வந்து உருவாக்குவாங்க. அவ்வளோ அருமையான டேஸ்ட்டில் இருக்குமா. அதுக்கு அங்கே இருக்கக்கூடிய பழங்குடியின மக்கள் ரொம்ப அடிமை, எப்படியாவது அந்த டிஷ்ஷு சாப்பிடணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. அதே மாதிரி வரதட்சணையாகவும் செத்த எலியை கொடுக்கறது வழக்கமாக அவங்கக்கிட்ட இருக்குது. இந்த திருவிழா டைமில், கிறிஸ்மஸ் டைம்லலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கு வந்து ஏதாவது ஒரு கிஃப்ட் கொடுப்பாங்கல்ல, அதே மாதிரி இந்த திருவிழா அன்னைக்கு காலையில் எந்திரிச்சோன்னா குழந்தைகளுடைய கைகளில் 2 செத்த எலியை கொடுத்து போய் அம்மா கிட்ட கொடுறா, சாப்பிட்ட அதுக்கு செஞ்சு தர சொல்கிறான் அப்படின்னு சொல்கிறது அவங்களுக்கு வழக்கமான ஒன்று தான். இப்படி இந்த திருவிழா மட்டும் இல்லை, வீட்டில் எந்த விதமான விழா விருந்து இருந்தாலும் அந்த பார்ட்டியில் எலிக்கறி இல்லைன்னா அந்த பார்ட்டியே கிடையாதுங்க அப்படின்னு சொல்கிறது அவங்களோட வழக்கமாக இருக்குது. இந்த திருவிழா பற்றி முழுமையாக ஆராய்ச்சி செஞ்சு, இந்த திருவிழா மட்டும் இல்லாமல் உலகம் முழுக்க எங்கெங்கெல்லாம் வந்து எலிக்கறி சாப்பிட்றாங்க அதை பற்றிலாம் ஆராய்ச்சி பண்ணி ஃபின்லாண்டில் இருக்கக்கூடிய ஓலு யூனிவர்சிட்டியில் ப்ரொஃபஸராக இருக்கக்கூடிய விக்டர் பென்னோ மேயர் ரோச்சோ ஒரு ரிசர்ச் பேப்பரை வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. அந்த ரிசர்ச் பேப்பரில் எலிக்கறியை இந்த அசாமில் வாழக்கூடிய இந்த பழங்குடியின மக்கள் கிட்டேருந்து பிரிக்கவே முடியாது, அதை அவங்க பெரிய அளவுக்கு எடுத்து கொண்டாடுறாங்க அப்படின்னு சொல்லி பதிவு செய்கிறார். அவர் வந்து ஒரு பியூர் வெஜிடேரியனாக இருந்திருக்காரு. ஆனாலும் அந்த கறி எப்படி இருக்குன்னு நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அந்த கறியை சாப்பிட்டு சிக்கன் மாதிரி தான் இருக்குன்னு நான் நினைக்கிறேன் அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுறாரு. இதே மாதிரி ஸ்டீஃபன் கேட்ஸ் அப்படிங்கிற ஒரு பிரிட்டிஷ் ரிப்போர்ட்டரும் தொடர்ந்து உலகம் முழுக்க பயணிச்சிருக்காரு. அவரும் கேமரோன்லேயும் இதே மாதிரி எலிக்கறி சாப்பிட்ற வழக்கம் இருக்குது அப்படிங்கிற பதிவை தராரு. அதை தாண்டி இன்னொரு பதிவும் தராரு. இந்தியாவில் பீகார் மாநிலத்தில் எலிகளை வந்து சாப்பிட்றாங்க, அதை நான் பார்த்தேன், அந்த எலியை நான் டேஸ்ட் பண்ணேன், கிட்டத்தட்ட முயல் கறி மாதிரி தான் அது இருந்துச்சு அப்படிங்கிறத வந்து அவர் பதிவு பண்ணுறாரு. இப்படி இந்தியா முழுக்க பல இடங்களில் எலி வந்து சாப்பிட்றதுங்கிறது வழக்கத்தில் இருக்கக்கூடிய ஒன்று தான். தமிழ்நாட்டிலையும் எலியை வந்து சாப்பிட்டுட்டு இருந்திருக்காங்க, இப்போவும் இருக்காங்க. இருளர்கள் மட்டும்தான் எலியை சாப்பிட்றது வழக்கத்தில் இருந்திருக்கு அப்படிங்கிற ஒரு புரிதல் இருக்குது அப்படின்னு நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, அது உண்மைதான். இருளர்களுக்கு எலிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு உணவாக இருந்திருக்கு, இருக்கு. அதே சமயத்தில் அவங்க ஒரு வேட்டையாடி சாப்பிடக்கூடிய ஒரு சமுதாயம். எலி மட்டும் இல்லாமல் முயல், காட்டுப்பன்றி மாதிரியான பல விஷயங்களை வந்து அவங்க வேட்டையாடி வந்து சாப்பிடக்கூடிய வழக்கத்தில் இருக்கிறவங்க. இந்த இருளர்கள் அப்படிங்கிறவங்கள தான் சங்க காலத்துக்குடைய பாடல்கள் வேட்டுவர்கள் அப்படின்னு குறிக்குது. வேட்டுவர்களுடைய வாழ்க்கை சூழல், அவர்களுடைய வாழ்வியல் எப்படி அப்படிங்கிற சங்கப்பாடல் எதெல்லாம் குறிப்பிடுதோ அது எல்லாமே இருளர்களுக்கும் பொருந்தது. இவங்களும் வேட்டையாடி சாப்பிடக்கூடியவங்க தான். அதே மாதிரி இவங்களும் வந்து வேட்டையாடி சாப்பிடக்கூடியவங்க தான். இவங்களுடைய வாயிலையும் அந்த கவிச்சி வாடங்கிறது அடிக்கும் அப்படின்னு சொல்லி சங்க பாடல்களில் குறிப்புகள் இருக்குது, பக்தி இலக்கியங்கள்லையும் குறிப்புகள் இருக்குது அப்படிங்கிற குறிப்பை வந்து தன்னுடைய கட்டுரையில் நா தீபாராணி அப்படிங்கிறவங்க எழுதுறாங்க. ரொம்ப அழகான ஒரு கட்டுரை அது. அந்த கட்டுரையோட குறிப்புகளை நமக்கு ஒரு விஷயம் தென்படுது. அது என்னன்னா, எலி கரையான் மாதிரியான பொந்துகளில் வேட்டையாடும் போது அந்த பொந்துகளில் இருக்கக்கூடிய உணவு இருக்கும்ல, அதாவது இந்த எலி வந்து வேர்க்கடலை மாதிரியான கடலைகளை வந்து பதுக்கி வைக்கும் இல்லையா, அந்த கடலையெல்லாம் எடுத்து அதை மாவாக்கி அதில் வந்து கூழ் செஞ்சும் சாப்பிட்ற வழக்கம்ங்கிறது வேட்டுவர்களுக்கு இருக்குது, அதுவும் இருளர்களுக்கு இருக்குது அப்படிங்கிற குறிப்பை தராங்க. இந்த பழக்கம் அப்படிங்கிறது இருளர்களுக்கு மட்டும் இல்லை, இதே மாதிரியான பழக்கம் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல சமுதாயத்தினருக்கு இருக்குது. ஸோ இந்த எலி வேட்டைக்கு அப்படியா எல்லாருமே போவாங்களா அப்படிங்கிற கேள்வி நிறைய பேருக்கு வரலாம். ஆமாம், போவாங்க. இன்றைக்கு பல தமிழக கிராமங்களில் எலி வேட்டைக்கு போகிறது வழக்கமான ஒன்று தான். முன்னாடிலாம் உணவு தேவைக்காக போயிருக்காங்க. அதுக்கப்புறமா எப்போல்லாம் போர் அடிக்குதோ அப்போ போவாங்க. இப்போ எப்போ தோணுதோ டைம் இருக்கோ அப்போ போகிறது வழக்கமாக இருக்கக்கூடிய ஒன்று. நிறைய பேர் யோசிப்பாங்க, எலியை இப்படி வேட்டையாடுறாங்கன்னா அது வந்து பெருசாக விளைச்சல் இல்லாத பூமியாக இருக்கும், வறுமையில் இருக்கக்கூடிய ஒரு இடமா இருக்கும், அதனால தான் அங்கே வேட்டைக்கு போவாங்க அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். அதான் இல்லை, எலியை இங்கே வேட்டையாடுற வழக்கம்ங்கிறது எல்லா ஊர்லேயுமே இருக்குது. குறிப்பாக விவசாயம் நல்ல செல்வ செழிப்போடு இருக்கக்கூடிய பகுதிகளில் எலி வேட்டைங்கிறது சாதாரண ஒன்று. அடிக்கடி வந்து வயல் வரப்புக்கு போய் எலி வேட்டைக்கு போகிறது இன்னைக்கு வழக்கத்தில் இருக்கக்கூடிய ஒன்று தான். 2019 கும்பகோணம் பகுதியில் நல்ல அளவுக்கு விளைச்சல் அப்படிங்கிறது இருந்துச்சு. அப்படி நல்ல விளைச்சல் இருந்ததாலேயே அங்கிருந்த விவசாயிகளுக்கு ஒரு பிரச்சனை வந்துச்சு. என்ன பிரச்சனைனா, எலி தொல்லை அதிகமாயிருச்சு. நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, எலி என்ன பண்ணும், நல்லா பால் பிடிக்கக்கூடிய அளவுக்கு பயிர் வளர்ந்துருச்சு அப்படின்னா அந்த சமயத்தில் வந்து எலி வந்து பயிரையே நாசம் பண்ணிடும். அப்படி எலியுடைய தொல்லைங்கிறது ரொம்ப அதிகமாயிருச்சு. அப்போ எலியை பிடிக்கிறவங்கள வந்து கூப்பிட்டுருக்காங்க. எலிகளை வந்து பிடிச்சவங்க அதை விற்பனை பண்ணியிருக்காங்க. விற்பனை பண்ணதை நிறைய பேர் வந்து விரும்பி வந்து வாங்கிட்டு போயிருக்காங்க. நம்மளால இப்போ எலி பிடிக்க முடியாது, ஆனால் எலி சாப்பிடணும்ல அப்படின்னு வந்து வாங்கிட்டு போயிருக்காங்க. இது நடந்தது எங்கன்னா கும்பகோணத்தில், நல்ல விவசாயம் செழிப்பாக இருந்த இடத்துல. இப்படி எலியை வேட்டையாடுவாங்கன்னா எப்படிப்பட்ட எலியெல்லாம் வேட்டையாடுவாங்க? கிட்டத்தட்ட எல்லா வகையான எலியுமே வேட்டையாடுறது வழக்கத்தில் இருக்கக்கூடிய ஒன்று தான். சுண்டெலி, வெள்ளெலி, வரப்பெலி, கோரப்பல்லெலி, பெருச்சாளி, கல்லெலி, மூஞ்சூறு, முகட்டெலி அப்படின்னு எல்லா வகையான எலியுமே வேட்டையாடுறது வழக்கத்தில் இருக்கக்கூடிய ஒன்று. இப்படி வித்தியாசமான எலிகள்லாம் எத்தனை, அந்த எலிகள் எப்படிலாம் இருந்துச்சு, அது எப்படி வேட்டையாடணும், அதனுடைய டேஸ்ட்லாம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத பற்றின தன்னுடைய அனுபவபூர்வமான ஒரு சிறுகதையை வந்து கவியோவிய தமிழன் அப்படிங்கிறவர் எழுதியிருக்காரு. ரொம்ப அழகான சிறுகதை, கண்டிப்பாக வாசிங்க. அதுக்கான லிங்க்குங்கிறத நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இப்படி வித்தியாச வித்தியாசமாக இருக்கக்கூடிய எலி இனங்கள், அதிகமாக வேட்டையாடப்படக்கூடிய எலி இனம் எது அப்படின்னா அது வரப்பெலியும் வெள்ளெலியும் தான். வெள்ளெலி அப்படின்னு ஒன்று வெள்ளையாக இருக்கும் அப்படின்னு நினச்சிக்காதீங்க. மேல் பக்கம் பார்த்தீங்கன்னா அதே ப்ரௌன் கலரில் தான் அந்த எலிங்கிறது இருக்கும். ஆனால் அதோடைய அடிப்பாகம் பார்த்தீங்கன்னா பால் வண்ணத்தில் அதோடைய ரோமம் அப்படிங்கிறது இருக்கும். அதுதான் வெள்ளெலி. இந்த வெள்ளெலியை பிடிச்சி சாப்பிட்றதுங்கிறது ஒரு வகை. இப்படி பிடிச்சி சாப்பிட்றதுலையே ஒவ்வொரு விதமான வெரைட்டியில் வந்து செய்கிறாங்க. முதல்ல எப்படி பிடிக்கிறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். ஒரு டெக்னிக் என்னென்னா, எலி பொந்தை வந்து ஐடென்டிஃபை பண்ணுவாங்க. ஒரு எலி பொந்து அப்படிங்கிறது பல டனல்ஸ் கொண்டதாக இருக்கும். அதில் எந்தெந்த டனல்லலாம் அடப்பு இருக்குது அப்படிங்கிறத குச்சை வச்சு பார்ப்பாங்க. எந்த இடத்துல குச்சி நல்லா உள்ளே போகுதோ அப்போ அது ஓப்பனில் இருக்குது, எலி அது வழியாக வந்து போகலாம் அப்படிங்கிறத தீர்மானிப்பாங்க. அப்படி எந்தெந்த ஓட்டையிலலாம் திறந்துருக்கோ அங்கெல்லாம் ஆளை போட்டுருவாங்க. ஒரு ஓட்டையில் தோண்ட ஆரம்பிப்பாங்க. இப்படி தோண்ட ஆரம்பிக்கும் போது எலி ஏதாவது ஒரு ஓட்டை வழியாக வெளியில் போகிறதுக்கு ட்ரை பண்ணும். அப்படி வெளியில் வரும்போது அங்கே ஆள் நின்றுட்டு இருப்பாங்கள்ல, அவங்க கபால்னு அந்த எலியை பிடிச்சிருவாங்க. இது ஒரு வகை. இன்னொரு டெக்னிக் பார்த்தீங்கன்னா புகை போடுறது. வில்லேஜ் சூப்பர் குக்கிங் சேனலில் வந்து அதை பற்றின ஒரு வீடியோ போட்டிருப்பாங்க. பானையில் வந்து ஓட்டையை போட்டு அதில் வந்து புகை போடுவாங்க. நல்லா ஊதி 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 புகை போடுவாங்க. இதே மாதிரி புகையை போட்டு எலி பிடிக்கிறத வந்து வில்லேஜ் ஃபுட் சஃபாரி அப்படிங்கிற ஒரு சேனலில் காமிச்சிருப்பாங்க. அந்த புகையில வந்து ஒரு சமயத்தில் எலிகள் வந்து மயங்கி போயிடும். அதை ஈஸியாக பிடிச்சிறது வழக்கம் இருக்கும். இதே மாதிரியான டெக்னிக்கை தான் ஜெய்பீம் படத்தில் வந்து காமிச்சிருப்பாங்க.
அம்மா புகை போட்டு வெளியே வந்தா பத்தியாது ஆகட்டும், நீ நானும் அதோன்னு பார்த்தேன்.
இதை தாண்டி இந்த வெள்ளெலி இருக்குல்ல, இந்த வெள்ளெலியை வந்து நீங்கள் டார்ச் லைட் வச்சு அடிச்சிங்கன்னா எங்கேயுமே நகராமல் அப்படியே நின்றோம். ஒரு டார்ச் லைட்டும் பிடிச்சி வைக்கிறதுக்கு ஒரு பைய இருந்தால் போதும், வெள்ளெலியை ஈஸியாக வேட்டையாடிடலான்னு தன்னுடைய சிறுகதையில் கவி ஓவிய தமிழன் வந்து பதிவு செய்கிறார். இதை தாண்டி எலியை பொறி வச்சு பிடிக்கிற வழக்கமும் இருக்குது. இதை எலி தட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. எலி வலையை போட்டு பிடிக்கிற வழக்கமும் இருக்குது. அதே மாதிரி இன்னொரு வகையான எலி பொறியும் பயன்படுத்துவாங்க. அதை இடுக்கி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரியான எலி இடுக்கிலாம் எலி பொறிங்கிறது வித்தியாசமாக இருக்கும். அது எப்படி யூஸ் ஆகுது அப்படிங்கிறத வீடியோவில் விஷுவலாக காமிச்சிருப்பாங்க. சேனல் பேர் வந்து களிராடும் காடுராஜன். அதில் இந்த எலிப்பொறி வந்து அப்படியே வி ஷேப்பில் இருக்கும். அதை அழகாக வந்து இடுக்கி வச்சுருப்பாங்க. எலி அதுக்குள்ளே தலையை விட்ட உடனே கபால்னு அது வந்து மடங்கிரும். இந்த மாதிரிலாம் எலிப்பொறியை வச்சும் பிடிச்சிருப்பாங்க. இதில் இந்த சேனலுடைய விஷுவல் இருக்குது பாருங்களேன், ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோ அழகாக காமிச்சிருப்பாங்க. மொத்தமாக எலியை பிடிச்சி அதை சமைக்கிற வரைக்குமே இதில் இருக்கும். எப்படி அசாமில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட டிஷ் வந்து ரொம்ப பிடிச்ச மாதிரி இருக்கோ, அதே மாதிரி நம்ம ஊரில் ஒவ்வொரு ஏரியாவுக்கு ஏற்ற மாதிரி எலிக்கறியை வச்சு செய்யக்கூடிய ஒவ்வொரு விதமான டிஷ்ஷுங்கிறது ரொம்ப ரொம்ப பிடிச்சமான ஒரு உணவாக இருந்திருக்கு. தூத்துக்குடி பக்கம்லாம் போனீங்க அப்படின்னா இந்த மாதிரி எலியை வேட்டையாடினாங்க அப்படின்னா அவங்க வேட்டையாடக்கூடியது அதிகமாக இந்த வெள்ளெலியாக தான் இருக்கும். அந்த வெள்ளெலியை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா துண்டு துண்டாக அதை வந்து வெட்டுவாங்க. வெட்டிட்டு அதை நல்லா இடித்து சூப் செய்வாங்களாம். அந்த எலி சூப் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ பெரிய போட்டி இருக்குமா. அந்த சூப்பு செஞ்சு முடிச்சதுக்கப்புறமா அதில் இருக்கக்கூடிய கறியை எடுத்து இன்னும் கொஞ்சம் மசாலாவெல்லாம் போட்டு பெரட்டி ஒரு மாதிரி கிரேவி மாதிரி செஞ்சு சாப்பிட்றது வழக்கம். இதெல்லாம் விட செமையான ஒரு மேட்ரு இருக்குது. அப்படி தட்டுறாங்கல்ல, அப்படி தட்டுற மாதிரியே அந்த கறியை இன்னும் தட்டுவாங்களாம். நல்லா தட்டி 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 நல்லா ஸ்மாஷ் பண்ணதுக்கப்புறமா அதில் பூண்டு பருப்பு ஊற வச்சு போட்டு அதையும் நல்லா ஸ்மாஷ் பண்ணி உருண்டை உருண்டையாக வடை மாதிரி செஞ்சு அதை வந்து சுட்டு சாப்பிடுவாங்களாம், எலிக்கறி வடை அப்படின்னு. அது இன்னொரு டேஸ்ட்டை வந்து தரும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எலிக்கறியை வச்சு குழம்பு செய்கிறது அப்படிங்கிறது பழக்கத்தில் இருக்கக்கூடிய ஒன்று. களிராடும் காடுராஜன் சேனலில் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் எலி குழம்பு செய்கிறத தான் வீடியோவாக காமிச்சிருப்பாங்க. இதே மாதிரி தான் மற்ற சேனல்களுடைய வீடியோவில் பார்த்தீங்கன்னாலும் கிரேவி, சுக்கா, அதே மாதிரி குழம்பு இதெல்லாம் செய்கிறது வழக்கத்தில் இருக்கக்கூடிய ஒன்று. இதெல்லாம் தாண்டி ராவா சாப்பிட்றது இன்னொரு வகையான டேஸ்ட். எலியை பிடிக்கிறாங்களே, பிடிச்சதுக்கப்புறம் அதை அப்படியே நெருப்பில் சுடுறது. இப்படி நெருப்பில் சுட்டு அதை எலியில் எடுத்ததுக்கப்புறமா அதோட முடியெல்லாம் அப்படியே தட்டி விட்டு, ஏன்னா வெந்ததுக்கப்புறம் அதோட முடியெல்லாம் வந்து நல்லா உதிர்ந்து விழும், முடியெல்லாம் தட்டி விட்டு அதை அப்படியே எடுத்து சாப்பிட்றதுங்கிறது இன்னொரு வகையான வழக்கம். எலிக்கறியில் அதிகமான அளவுக்கு புரோட்டீன்ஸ் இருக்குது. ஏன்னா இப்படி அதிகமாக வயலில் இருக்கக்கூடிய, காட்டில் கிடைக்கக்கூடிய, வீட்டில் கிடைக்கக்கூடிய நெல் வகைகளையும் தானியங்களையும் அதிகமாக எடுத்து எலிகள் சாப்பிட்றதுனால அதை நம்ம வேட்டையாடி சாப்பிடும்போது நமக்கு அதிகமான அளவுக்கு புரோட்டீன்ஸ் கிடைக்குது அப்படின்னு சொல்லி நியூரோஸ்டியூ அப்படிங்கிற ஒரு ஆராய்ச்சி நிறுவனம் ஒரு ஆராய்ச்சி கட்டுரையை வந்து வெளியிட்டிருக்காங்க. அதில் ஒரு ஆவரேஜாக ஒரு ரேட்டை 300 கிராமுக்கு நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னா அதில் 648 அளவுக்கு கலோரிஸ் அப்படிங்கிறது இருக்குது. 63 கிராமுக்கு புரோட்டீன் இருக்குது, 33 கிராமுக்கு ஃபேட் அப்படிங்கிறது இருக்குது. அதுவே நம்ம ஒரு ஆட்டுக்கறியை வந்து அதோட ஷோல்டர் எடுத்து சாப்பிட்றோம் அப்படின்னா அது 300 கிராம் சேம் அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னா அதில் 402 கேலரிஸ் தான் இருக்குது, 61 கிராம் புரோட்டீன் தான் இருக்குது, கொஞ்சோண்டு அளவுக்கு கொழுப்பு அப்படிங்கிறதான் நமக்கு கிடைக்கிது. சிக்கனோட கம்பேர் பண்ணாலும் ரேட்டில் இருக்கக்கூடிய புரோட்டீன் அளவு அப்படிங்கிறது அதிகமாக தான் இருக்குது அப்படிங்கிறத அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ எலிக்கறி உடம்புக்கு நல்லது. எல்லாருமே எலி சாப்பிட்டாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் பெருவாரியான சமூகத்தில் இருந்தவங்க எலி சாப்பிடக்கூடிய வழக்கத்தில் இருந்திருக்காங்க, அக்கேஷ்னலாவது சாப்பிடக்கூடிய வழக்கத்தில் இருந்திருக்காங்க. ஆனால் அது டோட்டலாக அவாய்ட் பண்ண ஆரம்பித்தது அதுக்கப்புறமான காலகட்டத்தில். குறிப்பாக பஞ்ச காலத்துக்கு அப்புறமா எலியை பஞ்சத்தோடு நம்ம ரொம்ப கம்பேர் பண்ண ஆரம்பிச்சிருப்போம். அதனாலேயே நம்ம அதை தவிர்க்கணும்னு யோசிச்சிருப்போம், தவிர்த்திருக்க வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் நமக்கு மற்ற கறிகள் அதிகமாக கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா ஒரு காலகட்டத்தில் சிக்கனுங்கிறது ரொம்ப ரேரஸ்டான உணவு தான். எப்போவாதான் கோழிக்கறி சாப்பிட்ற வழக்கம் இருக்கும், எப்போவாதான் ஆட்டுக்கறி சாப்பிட்ற வழக்கங்கிறது இருக்குன்னா அது ரொம்ப அஃபோர்டபுளாக இல்லாத ஒன்று, அதிகமாக விலை கொடுத்து வாங்கக்கூடிய ஒன்றா இருந்துச்சு. ஆனால் எப்போ இதெல்லாம் அதிகமாக நமக்கு கிடைக்க ஆரம்பிச்சதோ அப்போது நாம் அதை தவிர்க்க ஆரம்பிச்சிட்டோம், இதை அதிகமாக எடுத்துக்க ஆரம்பிச்சிட்டோம், அதை நம்ம மறந்தே போயிட்டோம். அது நமக்கு அவசனாவே மாறிடுச்சு. அது அவசனாக மாறுறதுக்கான மிக முக்கியமான காரணம், நகரமயமாகும் போது நம்ம எலியை எங்கே பார்க்குறோம்னா சாக்கடை ஓரத்தில் அதிகமாக பார்க்குறோம். அப்படி கழிவுகள் இருக்கக்கூடிய இடத்துல நம்ம அதிகமாக பார்க்கறதுனால எலி நமக்கு சுத்தமாக பிடிக்காத ஒன்றா போயிடுச்சு. அதனாலேயே நம்ம அதை மறந்துட்டோம். இப்படி சாக்கடையோடு இருக்கக்கூடிய ஒரு விலங்கா பன்றியவும் நம்ம பார்க்க ஆரம்பிச்சதால தான் பன்றிக்கறி சாப்பிட்றதையும் நம்ம தவிர்த்துட்டோம். இதை பன்றிக்கறியுடைய வரலாறுல நம்ம டீட்டெயிலாக பார்த்துருந்தோம். பார்க்காதவங்க போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு புரிதல் கிடைக்கும்.
எப்படி பன்றிக்கறிங்கிறது இஸ்லாம் மதத்தில் வந்து தவிர்க்கப்பட்ட ஒரு உணவாக இருக்கோ, தடை செய்யப்பட்ட ஒரு உணவாக மாறுச்சோ, அதே மாதிரி தான் எலிக்கறியுமே மாறி இருக்கு. மிடில் ஈஸ்ட் பகுதியில் எலி சாப்பிட்டதற்கான அடையாளங்கள் இருந்திருக்கு. ஆனால் காலப்போக்கில் அவங்க இன்னொரு சமூகமாக வளர ஆரம்பிக்கும் போது, ஒரு சிவிலைஸ்டு சொசைட்டியாக வளர ஆரம்பிக்கும் போது எலியை வந்து அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படிதான் எலிக்கறி சாப்பிட்றதும் தடை செய்யப்பட்ட ஒரு உணவாக இஸ்லாம் மதத்தில் உருவெடுக்க ஆரம்பிச்சிருக்கு. ஆனால் எலியை அதிகமாக சாப்பிடக்கூடிய வழக்கம் அப்படிங்கிறது பல நாடுகளில் இருக்குது, இருந்திருக்கு. அப்படின்னாலும் எலி அப்படிங்கிறது நோய் தொற்றை உருவாக்கக்கூடிய ஒரு விலங்கு தான். குறிப்பாக மனிதர்களுக்கு அதிகமான நோய் தொற்று பாதிப்புகளை அதால் ஏற்படுத்த முடியும். அதில் ஒரு சில மித்ஸும் இருக்குது, ஒரு சில உண்மையும் இருக்குது. அதன் அடிப்படையில் எலிக்கறியை தவிர்க்கிறது நல்லது, இல்லைன்னா அதை சரியாக குக் பண்ணி சாப்பிட்றது நல்லது, இல்லைன்னா அதனால் நோய் தொற்று ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உங்களை தயார்படுத்திக்கோங்க அப்படின்னு எலிக்கறி சாப்பிட்றத பற்றி பல மருத்துவர்கள் வந்து எச்சரிக்கை அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க, அவங்களுடைய அறிவுரை அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ காஷியஸாக எலிக்கறியை எடுத்து சாப்பிடுங்க, சாப்பிடவே வேணாம்னு சொல்லலை, ஆனால் உங்களால் விரும்பி சாப்பிட முடியும் அப்படின்னா கரெக்டாக காஷியஸாக சரியான குக் பண்ணி சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்படி எலி பற்றின ஒரு அருவருப்பு ஒவ்வாமைங்கிறது பொதுவாக இருந்தாலும் எலி அப்படிங்கிறது ஒரு உணவாக மனிதனுடைய வரலாற்று காலம் தொட்டு தொடர்ந்து இருந்திருக்கு, இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அது தவிர்க்க முடியாத ஒன்று. என்ன ஒன்று, இப்போ நம்ம எலியை சாப்பிடாம இருக்கோம், ஆனால் சொல்ல முடியாது, ஃப்யூச்சரில் எலி கபாப், எலி ஷவர்மா அப்படின்னு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். எலியை நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா? சாப்பிட்ருந்தீங்கன்னா எப்படி இருந்திருக்கு அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நான் சாப்பிட்டதில்ல, சின்ன வயசில் எப்போது சாப்பிட்ட மாதிரி ஞாபகம், ரீகால் பண்ண முடியல. ஒருவேளை நீங்கள் சாப்பிட்ருந்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எலி வேட்டைக்கெல்லாம் போயிருக்கீங்களா? அதோடைய அனுபவம்லாம் எப்படி இருந்திருக்கு அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். ஊரை சொல்லி நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா பல ஊர்கள்லையும் எலி சாப்பிட்ட வழக்கங்கிறது இருந்திருக்கு, இருக்குது அப்படிங்கிறத பலரால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.